வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote e shopping app. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த பொருளை வாங்கி கொள்ளலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் நந்தா காளி சேர்வை மருது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற GM Udaya Velu brother சார்பாக RS சூப்பி நினைவு குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் நகர் இளைஞரணி துணை அமைப்பாளர் சே இலக்கியதாசன் மற்றும் KMA Sivakutti நண்பர்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திருப்புவனப்புதூர் பிரவீன் அவர்களுக்கும் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தில் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு மாடுபிடி வீரர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலா சரத் முடிகண்டம் பத்திரவாளி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேலி கே தன்னாயிரமூர்த்தி கலா அவருடைய புதல்வர்கள் டி கார்த்திக் டி ஞானபாலன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி காளையினுடைய காதலி அன்பு சகோதரி கனி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அக்கா தமிழரசி ரவிக்குமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாத்தூர் அஞ்சூர் நாடு மாவீரன் வி கோபால் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் வி கோபால் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவன நகர் இளைஞரணி துணை அமைப்பாளர் சே இலக்கியதாசன் மற்றும் புதூர் பிரவீன் KMA Sivakutti நண்பர்கள் மற்றும் KFC நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரி காளையினுடைய காதலி வீர தமிழச்சி அன்பு சகோதரி கனி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேலி அஞ்சூர் நாடு எம் பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும் மற்றும் அன்பு மாமா we Varathamani Tamil Nadu காவல்துறை அவர்களது சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த தேலி வடமஞ்சி விரட்டிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பட்டமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் வீரர் அஜய் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தேலி குமார் மேல்நாட்டு அம்பலகாரர் முத்தீஸ்வரன் பிரமோட்டர்ஸ் பிரித்திகா வாட்டர் சப்ளை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நம்பர் 2 இந்த டைம்லாம் கடிக்க கூடாது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
மந்தாத்த தோரணை பாய்ஸ் பூவந்தி ராஜ்குமார் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேலி அஜய் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக புனவாசல் ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் காலை விரைந்து கொண்டு வாங்க.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மடப்புரம் PSK Bhadrakali அம்மன் குழு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீடியர்கள் கைதட்டு வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இப்ப மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணா பிரவீன் இருங்க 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 இருங்க. திருப்புவன புதூர் நந்தாகாளி சேர்வை சார்பாக
அண்ணே, அண்ணே உள்ள சண்டை போடக்கூடாது. விழா கமிட்டிங்க தாங்க.
திருப்புவன புதூர் நந்தாகாளி சேர்வை.